மரபு தொடரில் பார்க்கலாம். மரபு பெயர்களில் வந்துட்டு திணை மரபு, பால் மரபு, இளமை மரபு, ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு பற்றி பார்ப்போம். மரபு தொடரில் திணை மரபு, பால் மரபு, இளமை பெயர்கள், அடுத்து ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு காய்கறிகள், தாவரத்தோட காய்கறிகளோட இளமை பெயர்கள். அவரைனா பிஞ்சு, வெள்ளரினா பிஞ்சு, கத்தரினா பிஞ்சு. அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு. தென்னங்குரும்பை, தென்னன்னா குறும்பை, வாழைனா கச்சல், மானா வடு. இது வந்து காய்கறிக்கு எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா முருங்கைனா பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கொய்யா பிஞ்சு, கத்தரி பிஞ்சு. கொய்யானா பிஞ்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு தென்னைனா குறும்பை, வாழைனா கச்சல், அடுத்து புடலைனா பிஞ்சு, மானா வடு. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு அவரை பிஞ்சு, தென்னம்பிஞ்சு, அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, கொய்யா பிஞ்சு, புடலம்பிஞ்சு. அடுத்து வந்துட்டு பலானா முசு, பலானா முசு, கொய்யா, பலானா முசு, கொய்யானா பிஞ்சு, வாழைனா கச்சல், மானா வடு. அவ்வளோதான். பலானா முசு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்துட்டு விலங்கோட இளமை மரபு. விலங்கோட இளமை மரபு. குருவினா குஞ்சு, குருவினா குஞ்சு, கழுதைனா குட்டி, மான்னா கன்று, சிங்கனா குருளை, கோழினா குஞ்சு, எருமைனா கன்று, நாய்னா குட்டி, புலினா பரல், ஆடுனா குட்டி, பன்றினா குட்டி, பூனை அப்படின்னா குட்டி, பூனைனா குட்டி. நிறைய இல்லை இளமை பெயர்கள், நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அணில்னா பிள்ளை, அணில்னா பிள்ளை, யானைனா கன்று, நாய்னா குட்டி, கழுதைனா குட்டி, கீரினா பிள்ளை, மான்னா கன்று, பூனைனா குட்டி, பன்றினா குட்டி, சிங்கம்னா குருளை, எருமைனா கன்று, ஆடுனா குட்டி, எலினா குட்டி, புலினா பரல், குதிரைனா குட்டி, குரங்கு குட்டி, கரடி குட்டி, கிளிப்பிள்ளை, தவளைனா குஞ்சு அல்லது பேத்தை, பருந்துன்னா பார்ப்பு. பிள்ளை என்னென்ன அப்படின்னா அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, இன்னும் ஒரு பிள்ளை, அணில், கீரி, கிளிப்பிள்ளை, மூணு பிள்ளை. அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, கிளிப்பிள்ளை. குட்டினா கழுதைக்குட்டி, நாய்க்குட்டி, வைரம், இந்த கொஞ்சமணியே வரும். கழுதைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, பன்னிக்குட்டி, ஆட்டுக்குட்டி, எலிக்குட்டி, குதிரைக்குட்டி, குரங்குக்குட்டி, கரடிக்குட்டி, இதெல்லாம் குட்டிகள். கன்றில் வந்துட்டு யானை கன்று, மான் கன்று, யானை மான் கன்று. அடுத்து எருமைனா கன்று தான் வரும், பசுனா கன்று தான் வரும். அடுத்து வந்து புலி பரல் தெரியும், சிங்க குருளை தெரியும், குட்டிலாம் சொல்லிட்டேன். தவளைனா குஞ்சு அல்லது பேத்தை, பருந்துன்னா பார்ப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒலி மரபு. குயில்னா கூவும், கிளினா கொஞ்சும் அல்லது பேசும், சிங்கம்னா முழங்கும், மயில்னா அகவும், நரினா ஊளையிடும், காகம் அப்படின்னா கரையும், குதிரைனா கனைக்கும், யானைனா பிளிரும். யானைனா பிளிரும். இல்லாதது சொல்கிறேன். ஆந்தை அலறும், புறா குணுங்கும், நரி ஊளையிடும், அணில் கீச்சிடும், காக்கை கரையும், வண்டு முரலும், புலி உருமும், பாம்பு சீறும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், வானம்பாடி வந்து பாடும், யானை வந்து பிளிரும், பல்லி வந்து சொல்லும், குயில் வந்து கூவும், வாத்து வந்து கத்தும், ஆடு கத்தும், நாய் வந்து குரைக்கும், கோழி வந்து கொக்கரிக்கும், கழுதை கத்தும், கழுதை கத்தும், குதிரை தான் கனைக்கும், கழுதை கத்தும், எருது வந்து எக்காளமிடும், பன்றி வந்து உரும்பும், பன்றி உரும்பும், பன்றி உரும்பும், புலி உரும்பும். சரியா? மயில் வந்து அகவும், அகவும், ஆந்தை வந்து அலறும், மயில் வந்து அகவும், குதிரை வந்து கனைக்கும், குரங்கு வந்து அலப்பும், எலி வந்து கீச்சிடும், எலி கீச்சிடும், எலி கீச்சிடும், அணில் கீச்சிடும், குருவி கீச்சிடும், அணில் கீச்சிடும், குருவி கீச்சிடும், குயில் கூவும், குருவி வந்து கீச்சிடும். அடுத்து கூகை வந்து குளறும், சிங்கம் முழங்கும், பூனை வந்து சீறும், பாம்பு சீறும், தவளை வந்து கத்தும், தவளை கத்தும், கரடி கத்தும். அடுத்து பசு வந்து கதறும். அடுத்து கோட்டான் வந்து குளறும், கூகையும் கோட்டானும் குளறும். சொல்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஆந்தை அலறும், புறா குணுங்கும், நரி ஊளையிடும், அணில் கீச்சிடும், காக்கை கரையும், வண்டு முரலும் அல்லது ரீங்காரமிடும், புலி வந்து உருமும், பாம்பு வந்து சீறும், கிளி வந்து கொஞ்சும் அல்லது பேசும், வானம்பாடி பாடும், யானை பிளிரும், பல்லி வந்து சொல்லும், குயில் வந்து கூவும், வாத்து வந்து கத்தும், வாத்து வந்து கத்தும், ஆடு வந்து கத்தும், நாய் குரைக்கும், கோழி கொக்கரிக்கும், கழுதை கத்தும், எருது எக்காளமிடும், பன்றி வந்து உரும்பும், மயில் வந்து அகவும், குதிரை வந்து கனைக்கும், குரங்கு வந்து அலப்பும், எலி வந்து கீச்சிடும், கூகை வந்து குளறும், சிங்கம் வந்து முழங்கும், பூனை வந்து சீறும், பாம்பும் சீறும், தவளை வந்து கத்தும், பசு கதறும், கரடி கத்தும், குருவி வந்து கீச்சிடும், குருவி வந்து கீச்சிடும், கோட்டான் வந்து குளறும். அடுத்து வினை மரபு. அப்பம் தின்னு. அப்பம் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்தாலே தின்னுன்னு தான் வரும். அப்பம் வந்து தின்னு, அப்பம் தின்னு, அப்பம் தின் நெல் தூற்று, அப்பம் தின் நெல் தூற்று, அப்பம் தின் நெல் தூற்று, நெல் வந்து தூற்று, நீர் வந்து பாய்ச்சு, காய்கறி வந்து அரி, களை வந்து பறி, பாட்டு வந்து பாடு, இலை வந்து பறி, பழம் வந்து தின்னு, மலர் வந்து கொய்யி. இலையை பறிக்கணும், பூ மலரை கொய்யணும்.
நான் இன்னும் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. சோறு வந்து சாப்பிடணும்னாலும் சோறு உண்ணு, பாட்டு பாடு, விளக்கு ஏற்று, விளக்கு ஏற்று, ஓவியம் வந்து புனையணும், பழம் வந்து சாப்பிடணும், ஸ்நாக்ஸ் எல்லாம் தின்னணும், அதாவது பழம் தின்னு, தயிர் வந்து கடை, கூரை வந்து வேய், கூரை வேயணும், கூடையை வந்து முடையணும், கூரை வேய், கூடை வந்து முடை, கோலம் வந்து இடு, கோலம் வந்து இடு, கோலம் இடு, படம் வந்து வரை, ஓவியம் வந்து புனை, படம் வந்து வரை. அடுத்து அம்பு வந்து எய், சுவர் வந்து எழுப்பு, தீ வந்து மூட்டு, தீ மூட்டு, விளக்கு ஏற்று, தீயை தான் மூட்டணும், விளக்கை தான் ஏற்றணும். அடுத்து பால் பருகு, ஆடை வந்து நெய், செய்யுள் இயற்று, செய்யுளை வந்து இயற்றணும், கவிதையும் இயற்றணும், கட்டுரை தான் எழுதணும், செய்யுள் இயற்று, கவிதை இயற்று, கவிதை இயற்று. நீர் குடி, நீர் குடி, உமி கருக்கு, பூ பறி, பூ பறி அல்லது கொய். ஓல்டு புக்கில் வந்து பூ கொய் போட்டிருப்பாங்க, நியூ புக்கில் வந்து பறி போட்டிருப்பாங்க. இலைனா பறி. மரம் வெட்டு, மாத்திரை விழுங்கு, மாலை சூடு, திலகம் இடு, அப்பம் தின், கல் உடை, நெல் தூற்று, விதையை விதை, கதிர் அறு, நாற்று நடு, நாற்று வந்து நடணும், கதிரை வந்து அறுக்கணும், காய்கறி வந்து அரியணும், நாய் வந்து தயிர் வந்து கடையணும், பாய் வந்து பின்னணும், கயிறு வந்து திரிக்கணும், கயிறு திரி. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சோறு வந்து உண்ணணும், பாட்டு வந்து பாடணும், விளக்கை வந்து ஏற்றணும், ஓவியம் வந்து புனையணும், பழம் வந்து தின்னணும், தயிர் வந்து கடையணும், கூரை வந்து வேயணும், கூடை வந்து முடையணும், கோலம் வந்து இடணும், படம் வந்து வரையணும், அம்பு வந்து எய்யணும், சுவர் வந்து எழுப்பணும், தீ வந்து மூட்டணும், பால் வந்து பருகணும், ஆடை வந்து நெய்யணும், செய்யுள் வந்து இயற்றணும், கவிதை வந்து இயற்றணும், நீர் வந்து குடிக்கணும், உமி வந்து கருக்கு, பூ மற்றும் பறி அல்லது கொய், மரம் வந்து வெட்டு, மாத்திரை விழுங்கு, மாலை சூடு, மாலை சூடு, திலகம் வந்து இடணும், அப்பம் தின்னு, கல் உடை, கல்லை வந்து உடைக்கணும், நெல் தூற்றணும், விதை விதைக்கணும், கதிர் அறுக்கணும், நாற்று நடணும், காய்கறி அரியணும், தயிர் வந்து கடையணும், பாய் வந்து பின்னணும், கயிறு வந்து திரிக்கணும். நெக்ஸ்ட் பயிற்சி வினா. காகம் வந்து என்ன செய்யும்? கூவும். காகம் வந்து கரையும், குதிரை வந்து கனைக்கும், சிங்கம் வந்து முழங்கும், நரி வந்து ஊளையிடும், குயில் வந்து கூவும். விலங்கு அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, சிங்கக்குருளை, புலி பரல், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குதிரைக்குட்டி, குரங்குக்குட்டி. வாழிடங்கள். வாழிடங்கள் வந்து அதோட பிளேஸ், வாழ்கிற இடம், அதோட வீடு எப்படி சொல்கிறோன்னா, ஆட்டு வந்து பட்டி சொல்லுவோம், குதிரை வந்து கொட்டில், ஆட்டுப்பட்டி, ஆட்டுப்பட்டி குதிரை கொட்டில், ஆட்டுப்பட்டி குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை.
நான் நெக்ஸ்ட்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆட்டுப்பட்டி, கோழி பண்ணை, யானை கூடம், குருவி கூடு, எலி வலை. எலியை வந்து வலை, வலைனா பொந்து, இந்த லைனா பொந்துன்னு அர்த்தம். அப்போ வலை அல்லது துளை, துளைனா பொந்து. சரியா? எலி வலை, எலி வந்து லைப்பா ஸ்கூலுக்கு வர்ற லை. எலி வலை. மாட்டுத் தொழுவம், குதிரைனா கொட்டில், மாட்டுத் தொழுவம். இன்னொன்று வாத்துனா பண்ணை, சிலந்தினா வலை, வலை வந்து குண்டுலை, அந்த லைனா பின்னுற வலை, அந்த மீன் பிடிக்கிற வலை மாதிரி தானே இருக்கும் சிலந்தி வலை, அப்போ குண்டுலை, சிலந்தி வலை. கரையான்னா புற்று, நண்டுனா வலை, வலைன்னா இந்த லை ஸ்கூலு லை, நண்டுக்கு ஸ்கூலு லைனா பொந்துன்னு அர்த்தம். அடுத்து தாவரத்தின் உறுப்பு பெயர்கள். தாவரத்தோட உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, ஈச்ச மரத்தில் இருக்கிறத வந்து என்ன சொல்லுவோம்னா ஈச்ச ஓலை, இளமை பெயர்கள் சொல்லுவோம். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, அடுத்து வேப்பந்தழை, வேப்பந்தழை தழை, வேப்பந்தழை, அதுக்கப்புறம் மல்லித்தழை சொல்லுவோம். வேப்பந்தழை, மல்லித்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, முருங்கை கமுகு, கமுகுன்னா கூந்தல், கமுகுன்னா கூந்தல், கமுகுனா பாக்கு மரம், பாக்கு மரத்தை கூந்தல்னு சொல்லுவோம். பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெல்லுன்னா தாள். நெக்ஸ்ட்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஈச்ச மரத்து இலைன்னு சொல்லுவோம், ஈச்ச இலை. மூங்கில வந்து இலைன்னு சொல்லுவோம், மூங்கில் இலை, பனை இலை, மாவிலை, சோளத்தட்டை, தென்னை ஓலை, தென்னையை வந்து ஓலை, சரி பனை இலை கிடையாது, பனை ஓலை. ஈச்ச இலை, ஈச்ச ஓலை, சாரி ஈச்ச மரத்து ஓலை, பனை ஓலை, தென்னை ஓலை, மூங்கில் இலை, மாவிலை, சோளத்தட்டை, பலா மரத்து இலை, வேப்பந்தழை, மல்லித்தழை, கருவேலந்தழை, அடுத்து தாழை மடல், அடுத்து கமுகுனா கூந்தல், வாழைனா இடல், நெல்லுனா தாள், நெற்றாள், மூங்கில் முருங்கைனா கீரை, அவரைனா குலை, அவரைக்குலை, குலை சிறப்புலை வரும், அவரைனா குலை, கம்மந்தட்டை, சோளத்தட்டை, கம்மந்தட்டை, வேப்பம், வெங்காயம்னா தாள், நெல்லுனா தாள், மல்லினா தழை, கருகம்னா புல், கோரை புல், கமுகுனா கூந்தல், கரும்புனா தோகை, நாணல்னா தோகை, தோகைக்கு 2, கரும்பு தோகை, நாணல் தோகை, நாணலுக்கு 3 சுழினா. அடுத்து காயின் இளமை பெயர், இதை பார்த்தாச்சு. இந்த இருக்கு 40 சொன்னதை விட்டுறது. அவரை பிஞ்சு, தென்னங்குருமை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, தென்னங்குருவை, பாவடு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, அதை திரும்பி கொடுத்துருக்கேன். அடுத்து செடி மடியோட தொகுப்பு பெயர் மொத்த மொத்தமாக இருந்துச்சுன்னா இப்போ ஆலங்காடு, ஆலங்காடு, கம்மங்கொல்லை, பனந்தோப்பு, பனம்னா தோப்பு, சவுக்கன்னா தோப்பு, சோளன்னா கொல்லை, சோள கொல்லை, கம்மங்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூத்தோட்டம், மற்ற எல்லாமே தோப்பு. வாழைனா தோட்டம் வரும், தேயிலைனா தோட்டம் வரும், பூனா தோட்டம் வரும்.
அடுத்து நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆலங்காடு, ஆழம்னா காடு. அடுத்து சவுக்குனா தோப்பு, சவுக்குனா தோப்பு. ஆலங்காடு, சவுக்கு தோப்பு, மாந்தோப்பு. தோப்புல சவுக்கு தோப்பு, மாந்தோப்பு, பலாத்தோப்பு, பனந்தோப்பு, தென்னந்தோப்பு. தோப்புல நான் அஞ்சே அஞ்சு தான். சவுக்கு தோப்பு, மாந்தோப்பு, பலாத்தோப்பு, பனந்தோப்பு, தென்னந்தோப்பு. அடுத்து பூந்தோட்டம், ஆலங்காடு, வேலங்காடு, ஆலங்காடு, வேலங்காடு. பூந்தோட்டம், தேயிலை தோட்டம், தேயிலை தோட்டம், வாழைத்தோட்டம், வாழைத்தோட்டம். அடுத்து கொல்லை, சோளக்கொல்லை, கம்மங்கொல்லை. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஆலங்காடு, சவுக்குத்தோப்பு, மாந்தோப்பு, பூந்தோட்டம், வேலங்காடு, பலாத்தோப்பு, சோளக்கொல்லை, தேயிலை தோட்டம், பனந்தோப்பு, தென்னந்தோப்பு, கம்புக்கொல்லை, வாழைத்தோட்டம். இது வந்து தொகுப்பு பெயர். வாழிடங்கள் பார்த்தோம்ல, ஆட்டுப்பட்டி, அதே மாதிரி நிறையா ஆடு இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொகுப்பு பெயர். ஆட்டு மந்தை, திராட்சைனா குலை, திராட்சை நிறையா திராட்சை இருந்துச்சுன்னா அதை குலைன்னு சொல்லுவோம். மாட்டுனா மந்தை, கல்லெல்லாம் நிறையா இருந்துச்சுன்னா குவியல், யானைனா கூட்டம், சாவினா கொத்து, பசுனா நிறை, வைக்கோல்னா போர். அதை நான் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஆட்டு மந்தை, கல்லுனா குவியல், பசுனா நிறை, திராட்சைனா குலை, யானைனா கூட்டம், வைக்கோல்னா போர், மாட்டுனா மந்தை, சாவினா கொத்து, எறும்புனா நிறையா எறும்பு போச்சுன்னா அது சாரைன்னு சொல்லுவோம். எறும்புனா சாரை, எறும்புனா சாரை. பால் அப்படின்னா எறும்புனா சாரை, பல்லுனா வரிசையாக இருக்கும் வரிசை, மயில்னா குலாம், ஞாபகம் வச்சுக்கோ. மயில்னா குலாம், சிறப்புலா, மயில்னா குலாம், மான்னா கூட்டம், மானு யானைனா கூட்டம், மலைனா தொடர், வாழைனா சீப்பு, பூங்கொத்து, பூ மஞ்சரி ரெண்டு இருக்கு. பூனா கொத்து, இன்னொன்று பூ மஞ்சரி. முத்துனா குவியல், முத்து கூச்சி வைப்பாங்க. அடுத்து புகையிலைனா சிப்பம், ஞாபகம் வச்சுக்கோங்க. புகையிலைனா சிப்பம். புத்தகம்னா அடுக்கு, மக்கள்னா கூட்டம், மக்கள்னா திரள் அல்லது கூட்டம். அடுத்து நெல்லுனா குவியல், சுருட்டுனா கட்டு, சுருட்டு கட்டு, ஒளினா கற்றை, முகில்னா மேகம், மேகம்னா கூட்டம், முகில்னா கூட்டம். போர்னா வீரர் அல்லது படை அல்லது சேனை, போர் படை அல்லது போர் சேனை அல்லது போர் வீரர்கள். சரி, போர் வீரர்கள் மொத்தமாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து படை அல்லது சேனைன்னு சொல்லுவோம். விறகுனா கட்டு. அவ்வளோதான். இந்த ஒளி மரபு பார்த்தாச்சு, வினை மரபு பார்த்தாச்சு. அடுத்து வந்துட்டு எக்ஸாம்பிள். குமரன் பழம் தின்றான், காலையில் சேவல் கூவியது, ஆடு டேஸ், ஆடுனா மந்தை, எங்கள் ஊரில் வாழை தோட்டம், வாழைனா தோட்டம், குவியல்னா கூவியது, கீரினா கீரிப்பிள்ளை, மான்னா மான் கன்று, சிங்கம்னா குருளை, பூனைனா குட்டி, எருமைனா கன்று, மக்கள்னா கூட்டம், வீரர் அப்படின்னா படை, விறகுனா கட்டு, சுள்ளி அப்படின்னா சுள்ளினா கற்றை, வைக்கோல்னா போர், சுள்ளினா கற்றை, சுள்ளினா கற்றை, ஒளினா கற்றை. அரசன் வந்தான் அப்படி வந்தது அப்படின்ட்டு இது வந்து திணை வலு, பால் வலு, எண்ணு, இதெல்லாம் அடுத்து பார்க்கலாம். வலு வலு அமைதி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து ஃபுல்லாக வலு வலு அமைதி தான் வருது.
இந்த வினை மரபு இருக்கு. அம்பு எய்தான், ஆடை நெய்தான், உமி கருக்கினாள், ஓவியம் புனைந்தாள், கூடை முடைந்தாள், சுவர் எழுப்பினாள், செய்யுள் இயற்றினாள், சோறு உண்டாள், தண்ணீர் குடித்தாள், பால் பருகினாள். தண்ணீர்னா குடிக்கணும், பால்னா பருகணும். பூ பறித்தாள் அல்லது கொய்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான், பலாமுசு அல்லது பலா பிஞ்சு, வாழை பிஞ்சு அல்லது வாழை கச்சல். தப்பு. ஆமாம், ரைட்டு தான். அடுத்து முருங்கை பிஞ்சு அல்லது முருங்கை சரடு, அவரை பிஞ்சு அல்லது அவரை பொட்டு, மா பிஞ்சு அல்லது மாவடு, இளந்தேங்காய் அல்லது வழுக்கை. சரியா? அல்லது பலா பிஞ்சை பலா முசுன்னு சொல்லுவோம், வாழை பிஞ்சை வாழை கச்சல்னு சொல்லுவோம், முருங்கை பிஞ்சை முருங்கை சரடுன்னு சொல்லுவோம், அவரை பிஞ்சை அவரை பொட்டுன்னு சொல்லுவோம், மா பிஞ்சை மாவடுன்னு சொல்லுவோம், இளந்தேங்காயை வந்துட்டு வழுக்கைன்னு சொல்லுவோம். அதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து முற்றிய தேங்காயை வந்து நெற்றின்னு சொல்லுவோம். ஆந்தை அலறும், இது என்ன மரபு அப்படின்ற அந்த சவுண்டு, அப்போ ஒலி மரபு. புலியின் இளமை பெயர்னா புலினா பரலு. அடுத்து சிங்கம்னா முழங்கும், சிங்கம்னா முழங்கும், அணில்னா கீச்சிடும், மயில்னா அகவும், ஆந்தைனா அலறும், மயில்னா அகவும், குயில்னா கூவும், குரங்குனா அலப்பும். அவ்வளோதான். இப்போ என்னென்ன பார்த்தோம்னா பறவையோட இளமை பெயர், பறவையோட இளமைகளின் இனங்களின் ஒலி பார்த்தோம், பறவையோட சவுண்டு பார்த்தோம், விலங்கோட இளமை பெயர் பார்த்தோம், அடுத்து வந்துட்டு விலங்கோட வாழிடம் பார்த்தோம், தாவரங்களோட இளமை பெயர் பார்த்தோம், அடுத்து தாவரங்களோட இலை வகைகள் பார்த்தோம், அடுத்து காய்கறிகளோட இளநிலை பார்த்தோம், பிஞ்சு இது பார்த்தோமா, அடுத்து செடி கொடியோட தொகுப்பு பார்த்தோம், தோப்பு இதெல்லாம் பார்த்தோம்ல தோட்டம்னு. அடுத்து பொருளோட தொகுப்பு பார்த்தோம், பொருளோட தொகுப்பு இந்த சிப்பம், எறும்பு சாறை இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து பொருள் வினை மரபு பார்த்தோம், சாப்பிடு உண்ணு இது பார்த்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிஞ்சு. நான் சொன்னதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. Thank you.